எங்க?
அங்க. என்னக்கா எப்ப பார்த்தாலும் நீயே ஜெயிக்கிற?
மீரா,
என்னப்பா நீங்க?
என்ன என்னப்பா, வா என் கூட. நீ முதல்ல சீக்கிரமா கிளம்பி வீட்டுக்கு போ. ரொம்ப துள்ளி குதிக்காத, என்ன புரிஞ்சுதா? ஐயர் வேற காத்துக்கிட்டு இருப்பாரு, வா.
बंसी की तान पे कान्हा, तेरी मुस्कान पे कान्हा, बंसी की तान पे कान्हा, तेरी मुस्कान पे कान्हा, जीवन है वार दिया, जोगन का प्यार पिया, छन छन करता है बन घूंगर की झनकार पिया, छन छन करता है बन घूंगर की झनकार पिया। बंसी की तान पे कान्हा, तेरी मुस्कान पे कान्हा, बंसी की तान पे कान्हा, तेरी मुस्कान पे कान्हा, जीवन है वार दिया, जोगन का प्यार पिया, छन छन करता है बन घूंगर की झनकार पिया, छन छन करता है बन घूंगर की झनकार पिया।
ம்
ம்.
ம்
பாயல், ஆம், ரொம்ப நன்றி. இன்னைக்கு உனக்கு பிறந்த நாளா?
இன்னையில இருந்து இந்த கோவில் தாசி ஆயிட்டேன்.
தாசியா? அதாவது வேலைக்காரி.
ஐயோ இல்ல, இன்னையில இருந்து நான் கடவுளோட தாசி, அதாவது தேவதாசி.
தேவதாசியா?
என் பொண்ணு மீரா தேவதாசியா?
இதுல அதிர்ச்சி ஆகிறதுக்கு என்னப்பா இருக்கு? இது காலகாலமா இங்க நடக்கிறது தானே. கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு. வயசுக்கு வந்த பொண்ணு கோயில்ல தேவதாசியா சந்தோஷமா இருப்பா. இல்லன்னா உன்னோட வறுமையால அவ பழைய கிழிஞ்ச துணியில போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருப்பா. கோயில்ல இருக்கிற துணிகளை போட்டுக்கிட்டு உன் பொண்ணு மகாராணி மாதிரி இருப்பா. இங்க பாருப்பா, யோசிக்காத.
இந்த வழக்கத்துக்கு உன் பொண்ணு தான் மொத ஆளு இல்ல. நேத்து தான் ஒரு குடும்பம் அவங்க பொண்ணை கோயிலுக்கு தேவதாசியா தானம் கொடுத்துட்டு போனாங்க. இதனால சாமி சந்தோஷப்பட்டு அவங்க ரெண்டாவது பொண்ணோட உடல்நிலைய குணமாக்குவாருன்னு நினைக்கிறாங்க. நீயும் உன் பொண்ணை தேவதாசியா தானம் கொடுத்தா தெய்வம் சந்தோஷப்பட்டு உனக்கு வாரி வழங்கலாம்ல. உன் நிலைமையும் பெரிய மாற்றம் அடையும். உன் தாத்தாவோட தங்கச்சி கூட தேவதாசியா தானே இருந்தாங்க. ம்
அது வந்து பண்டிதரே,
ம்
இதை பத்தி நான் கொஞ்சம் யோசிக்கணும்.
ரொம்ப யோசிக்காதப்பா.
நான் ஒன்று பண்றேன், நான் மீராவோட அம்மா கிட்ட வேணா பேசி பார்க்குறேன்.
ஆ பேசு, தாராளமா பேசுப்பா. அதுவும் இல்லாம மீராங்கிற பேர்லயே உன் பொண்ணு பிறந்திருக்கா. கண்டிப்பா அவளோட அம்மாவும் மறுக்க மாட்டா.
நாம பெண்ணை கடவுளாவும் பார்க்கிறோம். அதே மாதிரி நினைச்சா அந்த கடவுளையே தவறாவும் சித்தரிக்கிறோம். வணக்கம், நான் கிரீஷ் ஜெயின். இந்தியா அலர்ட்டோட இன்னைய எபிசோட்ல நீங்க ஒரு நெஞ்ச உறுத்துற சம்பவத்தை பார்க்க போறீங்க. சடங்கு சம்பிரதாயங்கிற பேர்ல பாவங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
பிரமாதம் மீரா, பிரமாதம். நீ எவ்வளவு அழகா நடனம் ஆடுற. உன்னோட நடனம் உண்மையிலேயே எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. எனக்கு என்ன தோணுதுன்னா என்ன தோணுதுன்னா ஆ, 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 நீ தள்ளுமா, உனக்கு ஸ்வீட் கொடுக்கணும்னு தோணுது.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அடடா, காலையெல்லாம் விழக்கூடாதுமா. ஆ
முதலாளி, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. நான் இந்த துணியை பண்டிதர்கிட்ட கொடுத்துட்டு போயிடுறேன்.
அடா, அதெல்லாம் வேண்டாமா, நீ திரும்ப கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஆ? நீ ரொம்ப அழகா நடனம் ஆடுனால இது அதுக்கான பரிசுன்னு வச்சுக்கோ. ஆ? என்ன?
நான் கிளம்புறேன்.
அட இருமா,
போலாமா?
அட இருங்க. ஆ.
அம்மா சீக்கிரமா சாப்பாடு கொடு, ரொம்ப பசிக்குது.
ஆ கொடுக்கறேம்மா,
அம்மா சீக்கிரமா கொடு.
கொஞ்சம் இருமா கொடுக்கறேன்.
மா எனக்கு ரொம்ப பசிக்குது.
இங்க பாருமா, உங்க அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு. அவர் சாப்பிட்டதுக்கு அப்புறமா உனக்கு சாப்பிட கொடுக்கறேன், சரியாம்மா?
மா அப்பாவும் அக்காவும் கோயில் ஏதாவது சாப்பிட்டு வருவாங்க, எனக்கு கொஞ்சமாச்சும் போட்டு கொடு.
வேணாம்மா, இது எடுக்காத, கொஞ்சம் பொறு, அவர் இப்ப வந்துருவாருமா. இந்தா, அது வரைக்கும்.
அம்மா,
மா, அவங்க வந்துட்டாங்க. இப்போ வந்து சாப்பாடு கொடு.
அம்மா இங்க பாரு, முதலாளி எங்களுக்கு என்ன கொடுத்திருக்காருன்னு. இது மட்டும் இல்ல, இந்த புது துணியும் கொடுத்திருக்காரு. நல்லா இருக்குல்ல?
அக்கா எங்க காட்டு? அடடா, இந்த துணி பார்க்க அழகா இருக்கே.
புது வளையலும் கிடைச்சது.
வளையலா?
ம்.
இந்த நெத்திச்சுட்டி கூட பார்க்க ரொம்ப அழகா இருக்குக்கா. ஆஹா, ஓ, இந்த தோடும் அழகா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்பா, எனக்கும் இதெல்லாம் வேணும்.
ஆ சரிம்மா, வாங்கித்தரேன்.
ஏன் இங்க பாரு, முதலாளி இது மட்டும் இல்ல, இந்த இனிப்பும் கொடுத்திருக்காரு. சாப்பிடுறியா? ஏய் மெதுவா சாப்பிடு. அம்மா இந்தா சாப்பிடு. அப்பா நீயும் சாப்பிடு.
மீரா, தினமும் உனக்கு விதவிதமா சாப்பிட கிடைச்சா, இதே மாதிரி புது துணியெல்லாம் கிடைச்சா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல?
ஆமாப்பா,
அதோட கடவுளுக்கு சேவை செய்யற வாய்ப்பும் கிடைச்சா, தினமும் உனக்கு அந்த கோவில்ல நடனமாட வாய்ப்பு கிடைச்சா அதுவும் பிடிக்கும்ல?
எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா. அப்பா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் எப்ப சாமி முன்னாடி போனாலும் எனக்கு அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கணும் போல தோணும்.
அப்ப சரி. மீரா, உனக்கு ஒரு சம்பந்தம் வந்திருக்கு.
சம்பந்தமா?
ஆ மீரா, நீ கடவுளுக்கு தாசியா அந்த கோவில்லே இருந்து சேவை செய்ய நினைக்கிறியா? அதாவது தேவதாசி ஆகிறியாம்மா?
பரவாயில்லையே, அக்கா கடவுளுக்கு தாசியா?
நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமா, உண்மையை தான் சொல்றேன். இவ செய்யற சேவையால நம்ம எல்லாருக்கும் சொர்க்கத்துல இடம் கிடைக்கும். மீரா, நீ இதுக்கு ஒத்துக்கிறியா?
இன்னையில இருந்து நான் கடவுளோட தாசி, அதாவது தேவதாசி.
அப்படின்னா பாயல் மாதிரி நானும் தேவதாசி ஆக போறேன்னா? நான் தேவதாசி ஆகிறேன்ப்பா.
பாயல் எங்க ஆளையே காணோம். அவளும் தேவதாசியா இருந்தால?
பாயலும் இப்ப வந்துருவா, சீக்கிரம் வந்துருவா. போம்மா, அங்க தட்டுல குங்குமம் இருக்கு, அது அப்படியே நெத்தியில ஊத்திக்கோ.
Devadasi ஆகிறது நம்ம சமுதாயத்துல ஒன்றும் புது சடங்கு இல்லை. மீராபாய் கண்ணன் மேல உள்ள காதல்ல கோவில் வாசல்லையே அவரை ஆராதனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம மீராவும் அதே மாதிரி மனசுல நினைச்சுக்கிட்டு தன்னைத்தானே தேவதாசியா நினைச்சுக்கிட்டா. அந்த சடங்கு உண்மையாவே மீராவை கடவுளை சந்திக்க வைக்குதா, இல்ல அவ வாழ்க்கையோடைய பயணம் அவளை வேற திசையில கூட்டிட்டு போக போகுதா? வாங்க பார்க்கலாம்.
அவ்ளோ குங்குமத்துக்குள்ள இந்த அழகான முகம் மறைஞ்சு போயிடுச்சு. இப்பதான் நீ பாக்க தேவதாசி மாதிரியே இருக்க.
ஏன் இன்னும் ஏதாவது சடங்கு செய்ய வேண்டியிருக்கா?
ம், தேவதாசிங்க எப்பவுமே அலங்காரத்தோடயே தான் இருக்கணும். இன்னைக்கு வேற விசேஷமான ராத்திரி இல்ல? இன்னைக்கு அந்த கடவுளே உனக்கு காட்சி கொடுக்க போறாரு.
கடவுளா? அது எப்படி?
நீ என்ன இவ்ளோ கேள்வி கேக்குற? சரி, நான் சொல்றத கேளு. உனக்கு அந்த கடவுள் தரிசனம் கொடுக்கும்போது நீ அமைதியா இருக்கணும். என்ன சொன்னாலும் என்னால முடியாதுன்னு சொல்லக்கூடாது. அவர் என்ன சொன்னாலும் நீ அப்படியே செய்யணும். புரிஞ்சுதா?
இந்தா பால்.
ரேகா, இந்தா பாலை குடி.
பாலா?
ஆமா, பால் தான். இன்னைக்கு இது உனக்கு தேவைப்படும். இந்தா குடி.
அது சரி, பாயல் ஏன் இன்னைக்கு வரல? அவளை நான் இன்னைக்கு எங்கேயுமே பார்க்கலையே. அவ நேத்து தானே தேவதாசி ஆனா?
அவ வந்துருவா, எங்கேயாவது வெளியில போயிருப்பா. நீ முதல்ல பாலை குடி. பால் குடிச்சதுக்கு அப்புறம் நீ இப்ப எங்க தங்க போறியோ அந்த இடத்துக்கு உன்ன கூட்டிட்டு போவோம். அப்புறம் அங்க போய் எந்த கேள்வியும் கேட்க கூடாது, புரிஞ்சுதல்ல? ம், அங்கதான் கடவுள் உனக்கு தரிசனம் கொடுப்பாரு, சரியா?
ம். இப்போ அம்மா அப்பா தங்கச்சி இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
முதலாளி, நீங்க இங்க இந்த நேரத்துல நீங்க இங்க தெரியாம வந்துட்டீங்க போல இருக்கு. இது என்னோட அறை.
நான் சரியான அறைக்கு தான் வந்திருக்கேன். நீயும் சரியான அறையில தான் இருக்க.
முதலாளி, நீங்க குடிச்சிருக்கீங்க போல இருக்கு. நீங்க இங்க இருந்து போயிடுங்க. கடவுள் இப்ப வந்துருவாரு. அப்புறம் அவருக்கு என் மேல கோவம் வந்துரும்.
பயப்படாத. வானத்துல இருக்கிற கடவுள் அவராய் இருக்கலாம், ஆனா இந்த பூமியில இருக்கிற கடவுள் நான் தான். நான் தான் உனக்கு சொர்க்க தரிசனம் கொடுக்க போறேன். இந்த கோவில், இந்த நகைகள், அப்புறம் இந்த அலங்காரம், இதெல்லாம் இந்த கோவிலுக்கு கொடுத்தது நான் தான். நான் ஒரு பெரிய பக்தன். இந்த பக்தனால தான் உனக்கு இப்போ சொர்க்கத்தோட தரிசனம் கிடைக்க போகுது.
என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க. நான் என் அப்பா அம்மா கிட்ட சொல்லிடுவேன், என்ன விட்டுருங்க.
பைத்தியக்காரி! சாமி கோவப்பட்ட அதோட விளைவு என்னாகும்னு தெரியுமா? எல்லாம் அழிஞ்சு போயிடும், எதுவுமே இருக்காது. கௌசல்யா உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லலையா? ஒரு நல்ல தேவதாசி இப்படி கத்த மாட்டா. நீ ஒரு நல்ல தேவதாசியா இருக்கணுமா வேண்டாமா?
என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
என்ன கையை நீளுது? ஆ? அங்க இங்கன்னு கையை வச்சுட்டு கடைசியில அடிமடியிலேயே கையை வைக்கிறியா நீ? இந்த படையலை முதலாளி கோயிலுக்காக கொடுத்துருக்காரு தெரியுமா? இந்த படையலை கோயில்ல இருக்கிறவங்களும் கோயிலுக்கு வர மக்களும் தான் பயன்படுத்தலாம்.
கஷ்டப்படுறது ஒருத்தர், தூக்கிட்டு போறது இன்னொருத்தரா?
மீரா இப்போ எப்படி இருக்காளோ என்னமோ.
ரொம்ப வலிக்குது.
எந்திரிச்சிட்டியா? நீ எப்ப எந்திரிப்பன்னு தான் நான் முழிச்சிட்டு இருந்தேன்.
எனக்கு ரொம்ப வலிக்குதும்மா.
நீ ரொம்ப நல்ல பொண்ணுல, கொஞ்சம் பொறுத்துக்கோ. இல்லன்னா இந்த அழகான முகத்துல கரை படிஞ்சிடும். அப்புறம் கடவுள்கிட்ட எப்படி முகத்தை காட்டுவ?
நான் இனிமே முதலாளியை பார்க்க மாட்டேன். அந்த கடவுளும் எனக்கு தேவையில்லை.
ஏன் நீ இப்படியெல்லாம் பேசுற? நம்மள மாதிரி தேவதாசிங்க வாழ்நாள் முழுக்க இப்படிதான் இருந்தாகணும். முடியாதுங்கிற வார்த்தைக்கே இடம் இல்ல. நடக்கிறது நடந்துகிட்டே தான் இருக்கும்.
கௌசல்யம்மா ரொம்ப வலிக்குது. நான் எங்க அம்மா கிட்ட போயிடுறேன்.
சரி சரி போலாம், அழாத. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வேணும்னா முதலாளி இங்க வராம நான் பாத்துக்கிறேன். ஆனா அதுக்கு மேலெல்லாம் முடியாது.
நான் என் வீட்டுக்கு போகணும், எங்க அம்மாவை பார்க்கணும்.
வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போகணும். என்ன நீ சின்ன புள்ள மாதிரி பேசிட்டு இருக்க? உனக்கு ஒண்ணு தெரியுமா? நான் இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வரும்போது எனக்கு ரொம்ப சின்ன வயசு. என் நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாரு. நான் எந்த அளவுக்கு இதெல்லாம் கஷ்டப்பட்டு தாங்கி இருப்பேன். ஆ? ஆனா இப்போ இப்ப பாரு, என்ன பாரு.
நான் எங்க வீட்டுக்கு போகணும், என் அம்மாவை பார்க்கணும்.
போதும், நிறுத்து. இது என்னன்னு தெரியும்ல? நீ இப்போ இந்த கோயிலோட சொத்து. இந்த விஷயத்த நல்லா உன் மண்டையில ஏத்திக்கோ. நீ இங்க அமைதியா இருந்தாதான் அங்க உன்னோட குடும்பம் நிம்மதியா இருக்கும். இல்லன்னா உன்னோட இந்த அழுக உனக்கும் உன்னுடைய குடும்பத்துக்கும் தீங்கதான் விளைவிக்கும். அதை நல்லா நீ புரிஞ்சுக்கோ.
அழறத நிறுத்திட்டு இந்த மாத்திரைய சாப்பிடு. ஒவ்வொரு வாட்டி அவர் போனதுக்கு அப்புறமும் இந்த மாத்திரையை நீ சாப்பிடு. இல்லன்னா எதிர்பாராத பிரசாதம் கைக்கு வந்துரும். ஏந்தா முழுங்கு முழுங்குன்னு சொல்றேன்ல.